HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னா முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இதை நம்ம தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம முதல்வரின் காலை உணவு திட்டம் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா மதுரையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை ஏன் பர்டிகுலராக செப்டம்பர் பதினஞ்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் செப்டம்பர் பதினைந்து, அந்த நாளை நினைவில் வச்சு தான் அதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்ததாக அதை வந்து விரிவாக்கம் பண்ணியிருப்பாங்க. எந்தெந்த ஸ்கூலுக்குலானா மாநகராட்சி ஸ்கூலு, நகராட்சி ஸ்கூலு, அதுக்கப்புறமா வந்து அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, இந்த மாதிரி உள்ள ஸ்கூலில் வந்து விரிவாக்கம் பண்ணியிருப்பாங்க. எப்போ அப்படின்னா மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விரிவாக்கம் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? தற்போது இதில் என்ன மாற்றம் கொண்டு வராங்க அப்படின்னா நகர்ப்புற பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட போகிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல், அதாவது நாளையிலேருந்து இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எங்கே தொடங்கி வைக்கிறாங்கன்னா சென்னையில். நமக்கு எக்ஸாமில் எப்படி வேணால் கொஷின் கேட்கலாம். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்கலாம், மாநகராட்சி பள்ளிக்கு எப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னு கேட்கலாம், எப்போ நகர்ப்புற பள்ளிக்கு விரிவாக்கம் செஞ்சாங்கன்னு கேட்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வீடியோ தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியும். Thank you.